மணப்பாறை தொகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார்.
வணக்கண்ணே, என் பேர் தினேஷ்குமார், நான் மருங்காபுரி.
ஏன்டா கேள்வியே எழுதி வச்சு படிக்கிற?
இல்லைண்ணா, ரெண்டு கேள்வி இருக்குண்ணே.
ரெண்டு கேள்வி.
முதல் கேள்விண்ணே, இங்கே சீர்குலைக்கப்பட்ட நமது மொழிப்பற்று இனப்பற்று மீண்டும் எழுச்சி உறவும் தமிழன் மண்டைக்குள் ஏற்றி வைக்கப்பட்ட இந்த சாதி மத வெறிகளை களையவும் மாற்றி அமைப்பதும் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
அதாவது இந்த பட்டு போயிருக்கிற அந்த செத்து போயிருக்கிற அந்த மொழி பற்று இனப்பற்றை மீட்டு உருவாக்கம் செய்ய ஒரு வழிதான் இருக்கிறது. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமாங்கிற இந்த ஒரு சிந்தனையை நம்மூடவே நம்ம அருகிலே இருந்து கொண்டு நம்முடைய மொழியிலே பேசிக்கொண்டு நம்முடைய மொழியிலே பெயரை வைத்து கொண்டு நமக்குள்ளே ஒரு இதை சொல்லி சொல்லி நமக்குள்ளே ஒரு உளவியல் நோயாளியாக்கி தாழ்த்தி விட்டார்கள். ஒன்றை நமது மக்கள் புரிந்து கொள்ளணும். தமிழ் படிப்பது, பேசுவது, எழுதுவது என்பது நமக்கு வேலையும் சோறும் அல்ல. தமிழ் என்பது நமக்கு உயிர், நம் முகம், நம் முகவரி, நம் அடையாளம், நமக்கு எல்லாம் என்பதை புரிந்து கொள்ளணும். இப்போ நம்முடைய அரசு வந்துடுது, வரப்போகுது. வந்தவொடனே தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசு வேலை. எப்படி? தமிழ் படித்தால் மட்டும்தான் அரசு வேலை. ஆங்கிலம் படித்தால் அயல் நாட்டில் வேலை. இந்தி படித்தால் எங்கேயாவது போய் தொலை. புரியுதுன்னு? இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னா 1.5 கோடி பேர் ஏன்டா நம்ம நாட்டில் வந்து கும்மி அடிக்கிறான், நம்ம மாநிலத்தில் வந்து, நம்ம ஊர்ல வந்து? அது இல்லை. தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை. அரசு பள்ளி கல்லூரிகளில் பயிற்று மொழி தமிழ், கட்டாய பாடமொழி ஆங்கிலம். உங்களுக்கு புரியுது? ஆங்கிலமே பிரிவு பாடமா எடுத்து படிச்சுக்கிறது, சிறப்பாடமா படிச்சுக்கிறதுல பிரச்சனை கிடையாது. பயிற்று மொழி தமிழ். ஏன் தமிழ் என்றால், உங்களை மறந்து நீங்கள் உறங்குகிற போது உங்களுக்கு கனவு எந்த மொழியில் வருகிறதோ அதுதான் உங்கள் கல்வி மொழியாக இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் சிந்தனை மொழி. அந்த மொழியில் தான் நீங்கள் சிந்திக்க முடியும். உலகத்தில் சாதித்த சாதனையாளர்கள், நோபல் பரிசு பெற்ற படைத்த விஞ்ஞானிகள் எல்லோரும் தன் தாய்மொழியில் கல்வி கற்றவர்கள் தான். ஐயா அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன் உட்பட எல்லோருமே தாய்மொழியில் கற்றவர்கள் தான். தாய்மொழியில் கற்றவர்கள் படைக்கிறார்கள், தாய்மொழியில் கல்லாதவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஒளி வாங்கி கூட நாம படைக்கல, இந்த ஒளி பதிவு கருவி கூட படைக்கல, இந்த ஒளி பெருக்கி கூட படைக்கல. ஆனால் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கோம். படைத்தவன் தன் தாய்மொழியில் கற்றவன். என் கல்வி மொழி எனக்கு என் தாய்மொழி. ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி, இந்தி உட்பட. விரும்பினால் எம்மொழியும் கற்போம். அதற்கு முன்பு எம்மொழி தமிழ் கற்போம். எங்கள் இனம் வாழ எம்மொழியும் கற்போம், நாங்கள் வாழ. அது தேவைன்னா கற்றுக்கிறோம்.
அது போட்டு கட்டாயமாக அதை படி இதை படின்னு ஒன்றும் பேச வேண்டியது இல்லை. அதை நல்லா கவனிச்சுக்கணும். கம்மியிலும் தமிழில் பெயர் வைத்த பிள்ளைகளுக்கு சான்றிதழில் பார்க்கும்போது அறிவு செல்வன் வேலையில முன்னுரிமை, விகேஷ் கிருஷ்ண கசோஷ் கிருஷ்ண சுரேஷ் பசேஷ்னா இருப்பா, அது காத்திருப்பா. சில பிள்ளைகளுக்கெல்லாம் பேர் வந்து வாழ்த்து சொல்ல சொல்லி, அன்னை இந்த குழந்தைக்கு ஒரு வயது ஒரு வாழ்த்து சொல்லி விடுங்கன்னு. நான் வாழ்த்துறேன்னு தெரியாது, அவனுக்கு என்னன்னு தெரியாது. சரி தொல்லை பண்றாங்கன்னு வாழ்த்துனா பேரு ஒரு தடவை சுகேஷன் விகேஷன் மகேஷன் ஏதோ இருக்கு, ஏதோ ஒன்றும் இல்லை. ஒரு கேசவன், கேசவன்னா என்ன? மயிராண்டின்னு அர்த்தம். அதற்கு முடியோன் அப்படின்னு கூட வச்சுட்டு போயிடலாம். எதையாவது ஒரு பேரை வைக்கிறது, எதையாவது ஒரு பேரை வச்சு, சமஸ்கிருத பேரை வச்சு வாயிலேயே நுழையாத, அன்னை கவுண்டமணி சொன்ன மாதிரி காதுல நுழையிற மாதிரி ஒரு குச்சி பேர் வைங்கன்னு குச்சின்னு வைடான்ற மாதிரி ஏதோ வாயில நுழையிற மாதிரி ஒரு பேர் வேணும், வாழைப்பழம்ங்கிற மாதிரி பெயர். தமிழில் பெயர் சூட்டணும். தமிழில் பெயர் சூட்டுற பிள்ளைகளுக்கு தலைவர் என்ன பண்ணார்? 500 ரூபாய் வைப்பு தொகையில வச்சார் தமிழீழ வைப்பகத்தில். நாம் கட்டாயமாக தமிழில் பெயர் சூட்ட வேண்டும். தமிழ் வழியில் அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் படித்து வர்ற பிள்ளைகளுக்கு வேலையில் முன்னுரிமை கொடுக்கப்படும். கொடுத்த பிறகுதான் மிச்சம் மற்றவர்களுக்கு கொடுக்கப்படும் என்ற நிலையை உருவாக்கினால் தானாக மொழி வளரும். இங்கே இந்த தொலைக்காட்சி இந்த திரைப்படங்கள் எல்லாம் தேவையற்ற ஆங்கில கலப்பு வருகிறது. இப்போ வாடா மச்சான் டீ சாப்பிடுவோம், அந்த டீ ஒளி ஒரு கெட்ட வார்த்தை போல கருதி அமைதிப்படுத்தப்படும். நீங்க சொல்ற மாதிரி பீப் சவுண்டு, அப்போ உங்களுக்கு தெரியும் பூரா இங்கிலீஷா போட்டிருந்திருக்கான். ஏய் இதை சில பேர் பேசுவாங்கல்ல, ஏய் மச்சான் என்ன மச்சான் டென்ஷனா இருக்க, ஃபீல் பண்ணாத. அதெல்லாம் நீங்க கலக்க முடியாது. தமிழில் பெயர் வைக்காத ஆங்கிலத்தில் படம் பெயர் வைத்து ஆங்கிலத்தில் தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் பெயர் போட்டு வந்தால் அது நீங்களே பார்த்துட்டு படுத்துக்கிற வேண்டியதுதான். அந்த படத்தை நீங்கள் திரையிட்டு ஓட்டுவதற்கு வாய்ப்பு கிடையாது. தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா? இங்கிலீஷில் எடுத்ததுக்கு இங்கிலீஷ்காரங்காக்குவா, அங்கே ஓட்டிக்க. கடும் சட்டங்களின் மூலமாக சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தாய்மொழி மீட்சிக்கு எல்லா வழியிலையும் நாங்கள் அரும்பாடாற்றி தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், பேச்சு தமிழ், மூச்சு தமிழ், எல்லாம் தமிழ் என்ற நிலையில் உருவாக்கும். வழக்காடு மன்றங்களில், வழிபாட்டு தலங்களில், எல்லா இடங்களிலும் என் தாய்மொழி உய்வுறும் மீட்சியுறும் நம்பிக்கையோடு இருங்கள். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ், ஒரு வணிக நிறுவனத்தின் பெயர் பலகை கூட தமிழ் இல்லாது இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. இருந்தால் என்ன பண்ணுவாய் சீமான்? உரிமத்தை துண்டிப்பேன், மின் தொடர்பையும் நீர் தொடர்பையும் துண்டிச்சு அதுக்கு மேலே கேட்கல நான் பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிட்டே இருப்போம். கடை நடத்த முடியாது.
இவ்வளவு வேலை செஞ்சு தாய்மொழியை மீட்காமல் இருக்கிறதுக்காக இவ்வளவு வேலை செய்கிறோம். வேற இன்னொன்று எதை கேட்டீங்களா?
ஆனால் இந்த சமூகத்தில் நடக்கிற எல்லா சமூக சீர்கேட்டுக்குமே ஒரு தனி மனித ஒழுக்கமின்மை தான் காரணம்னு நினைக்கிறேன். அந்த தனி மனித ஒழுக்கத்தை முன்னேற்றத்துக்கும் ஒரு தனி மனித அகம்பாவம் தான் இந்த சமூகத்தில் நடக்கிற எல்லா பெருங்குற்றத்துக்கும் காரணம்னு நினைக்கிறோம். அதை தடுக்கிறக்கும் நாம் தமிழர் கட்சி என்ன செய்யும்?
அதான் கல்வி நிலையங்கள் இருந்து, கல்வி நிலையங்கள் அறிவு கருவறையிலிருந்து இது கற்பிக்கப்படணும். ஒழுக்கம் என்பதும் ஒரு எப்படி வாழணும், வாழ்வியல் நெறி என்பதும் அங்கிருந்து கற்பிக்கப்படணும். அது அறம் சார்ந்த கல்வி நமக்கு இருக்குது. அதை கற்பிக்கப்படாதனால நாகரிகங்கிற பேரில் இது நாசமாகி நிற்கிது. இந்த நிலத்தில் நடக்கிற அனைத்து சமூக குற்றங்களுக்கும் பெரிய காரணமாக இருக்கிறது போதை தான். அது திரவ போதை, மதுவாக இருக்கலாம், அல்லது இந்த கஞ்சா, அவின், குட்கா, கொக்கைன் இந்த மாதிரி எல்லாம் இதை ஒழித்து விட்டு பிள்ளைகளை குடிப்பகங்களை மூடி படிப்பகங்களை திறந்து விளையாட்டு கூடங்கள், விளையாட்டு திடங்கள், உடற்பயிற்சி கூடங்களை தொடங்கி மாலையில் விளையாடுவது, படிப்பது, விடுமுறை காலங்களில் இது மாதிரியான அந்த என்ன சொல்றது நேரத்தை அதில் ஈடுபடுத்த பிள்ளைகளை திருப்பி விட்டால் அறிவார்ந்த ஒழுக்கம் மிகுந்த சமூகமாக இது மாறிடும். அதை தவிர வழி கிடையாது. சிறுக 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 எடுத்தவனே மாறாது. ஒரு ஓராண்டு ஈராண்டுக்குள் பெருமாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்தி விட முடியும்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட ஒரு இளைஞர் இரண்டு முக்கிய கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு. அதாவது தற்போது இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் மொழி பற்று இல்லாம சாதி மதத்தால பிரிஞ்சு கிடக்குறாங்க, இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேள்வியானது கேட்கப்பட, நம்மளை சுத்தி நம்மள மாதிரியே பேர் வச்சுக்கிட்டு நம்ம மொழியே பேசிக்கிட்டு இருக்க தமிழர் அல்லாத ஒரு கூட்டம் வந்து தமிழ் படிச்சா வேலை கிடைக்காது, தமிழ் என்னத்துக்காக போகுது அப்படின்ற மாதிரி நம்மளோட தாய்மொழியை நம்மளையே தாழ்வா உணர வச்சுட்டாங்க. இதனால நம்மளாலேயே தாய்மொழியான தமிழ் வந்து தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கு. இதை மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொண்டு வரணும் அப்படின்னா தமிழை வந்து பயிற்று மொழியா படிச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வரணும். எனவே அரசு வேலை அப்படின்ற ஒண்ணுக்காகவே கண்டிப்பா எல்லோருமே தமிழ் மொழியை பயிற்று மொழியா படிச்சுட்டு வருவாங்க. ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமா இருக்கணும், தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும். எந்த மொழி வேணா கத்துக்கோங்க, ஹிந்தியும் உட்பட எந்த மொழி வேணா கத்துக்கோங்க, ஆனா தாய்மொழியான தமிழ் மொழி தான் எல்லோருக்குமே தலையாய மொழியா இருக்கணும். ஏன்னா நம்மளோட இனத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்னா நம்மளோட தாய்மொழியான தமிழை என்னைக்குமே விட்டு கொடுக்க கூடாது. இதே போல தமிழ் பேர் இருந்தால் மட்டும்தான் அரசு வேலை அப்படின்ற ஒரு சட்டத்தையும் கூட கொண்டு வரணும். இன்னைக்கு இருக்க பேர் எல்லாமே மாறி போச்சு, எல்லாமே ஆங்கில பேரா வச்சுட்டு வராங்க. எனவே நம்மளோட மொழியை காப்பாத்திக்கிறதுக்கு தமிழ் பேர் வைக்க வேண்டியதும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இருக்க பேரெல்லாம் சுரேஷ், தினேஷ், கணேஷ், குகேஷ்னு இசி இசிலேயே முடியுது. இப்படி முடியக்கூடிய பேர் வந்து நம்மளோட தமிழ் மொழி பேர் கிடையாது. எனவே தமிழ் மொழியை பயிற்று மொழியா கற்றுக்கணும். இதே போல தமிழ் பேரை தான் வச்சிருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டில் அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமான சட்டத்தை வந்து கொண்டு வரணும். இதே போல கடைகள், வணிக வளாகங்கள் போன்ற இடங்களிலும் கூட தமிழ் மொழியில தான் பேரானது வைக்கப்பட்டிருக்கணும். ஒருவேளை ஆங்கிலத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த போர்டை வந்து நான் எடுத்துட்டு போயிருவேன், கடையும் கூட பூட்டி வச்சாலும் பூட்டி வச்சிருவேன் அப்படின்னு தங்கள் ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் எச்சரிக்கையானது விடுத்திருக்காரு. இதே போல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாமே ஒரு தனி மனித அகங்காரத்தினால தான் நடக்கப்படுது. இதை தடுக்கும் வண்ணம் எப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் கிட்ட கேட்கப்பட, இதை தடுக்கணும்னா எல்லோருக்குமே கல்வி கிடைக்கணும், தமிழ்நாட்டில் மது போதை முற்றிலுமாக ஒழிக்கப்படணும், விளையாட்டு போட்டிகள் நிறைய நடத்தப்பட்டு இளைஞர்களை வந்து விளையாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்படி இளைஞர்களோட கவனத்தை வேற பக்கம் திசை திருப்பிட்டாலே இந்த மது போதை எல்லாத்தையும் விட்டு தள்ளிடுவான். இந்த போதையெல்லாம் விட்டு தள்ளிட்டானா கண்டிப்பா தமிழ்நாட்டில் தப்பு தண்டா எல்லாமே குறைஞ்சிரும். இதை நாம ஆட்சிக்கு வந்த உடனே இது மாதிரி குற்றங்களை வந்து உடனே தடுத்து நிறுத்திட முடியாது, ஓராண்டு ஈராண்டுக்குள்ள கண்டிப்பா தடுத்து நிறுத்திட முடியும் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.